தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கு? சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் தான் ரிலீஸ் ஆக போகுது பிரச்சனைகள். என்ன ரிலீஸ் ஆக போகுது என்றால், உங்களுக்கு அஷ்டம சனிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ வக்கர சனி என்ன பண்ண மங்கள சனியாக மாறுகிறார். ஒரு ஆள் வந்து ரொம்ப மோசமாக நடந்துக்கிறார் அந்த சனி பகவான். அதை குரு பகவானுடைய திவ்ய திருஷ்டியால் பார்த்து மங்களங்களை தருபவராக மாற்றுகிறார். குரு பகவான்ங்கிறது ஒரு ஸ்ட்ரைக்கர் தான். ஆனால் அவர் எதை பார்த்துட்டாருன்னா, செவ்வாயை பார்த்துட்டார், சூரியனை பார்த்துட்டார், சுக்கிரனை பார்த்துட்டார். ஏழாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கிறார். இந்த ராகுவை குரு பார்வையிலிருந்து மிஸ் ஆயிடுச்சு. இதுதான் ஒரு அபாய அறிவிப்பு. அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ரிலீஸ் ஆகிறது ஒரு பெரிய சந்தோஷம். ஒரே விஷயம், உலகெங்கிலும் இருக்கும் ஐபிசி பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் தான் ரிலீஸ் ஆக போகுது பிரச்சனைகள். என்ன ரிலீஸ் ஆக போகுது என்றால், உங்களுக்கு அஷ்டம சனிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அஷ்டம சனி அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனின்னு சொல்லுவாங்க. யாருக்கெல்லாம் அஷ்டம சனியோ அவர்கள்ட்ட வந்து சனிகிட்ட சிக்கிட்டாங்க அப்படிங்கிற பொருளில் அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனின்னு சொல்லுவோம். அப்போது இந்த எட்டாம் இடத்து சனி பகவான் என்னென்ன விளைவுகளை தந்தாருங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம். இப்போ நவம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயமே என்னென்னா, அக்டோபர் பதினெட்டு தொடங்கிய குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றார் இல்லையா? உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம் கடகத்தில் உச்சமாக உட்காந்துருக்கார். அவர் தன்னுடைய திவ்ய திருஷ்டியாலே ஒன்பதாம் பார்வையாக முதல் விஷயமா சனி பகவானை பார்க்கிறார். உங்களுடைய அஷ்டம சனி நிவர்த்தியா போது. சிம்மராசிக்காரர்களுக்கு இனிப்பு செய்தி அதுதான். ஸோ முதல் பார்வையாக அவர் எதை பார்த்துடுறார்? சனியை பார்த்துடுறார். சனியை பார்த்த உடனே வக்கர சனி, அதாவது வந்து உங்களுக்கு சனி வக்கரமாக இருக்கார். நவம்பர் இருபத்தெட்டு தான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்போது வக்கர சனி என்ன பண்ண மங்கள சனியாக மாறுகிறார். ஒரு ஆள் வந்து ரொம்ப மோசமாக நடந்துக்கிறார் அந்த சனி பகவான். அதை குரு பகவானுடைய திவ்ய திருஷ்டியால் பார்த்து மங்களங்களை தருபவராக மாற்றுகிறார். Point number one. Point number two என்ன அப்படின்னா, இந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக எதை பார்க்கிறார்? விருச்சிகத்தை பார்க்கிறார். அது எல்லாருக்கும் தெரியும். விருச்சிகம் உங்களுக்கு பாதகாதிபதி செவ்வாயோட வீடு. பாதகாதிபதினா என்ன? கெடுதலை மட்டுமே தருகின்ற ஒருவன் பாதகாதிபதி என்று அழைக்கப்படுகிறான். டெபுடேஷன் போஸ்டிங்னு சார் ஒரு பேர் சொல்லுவாங்க. யோகாதிபதி ஒரு டெபுடேஷன் போஸ்டிங் என்னது? யோகத்தை மட்டுமே தருபவன், ஸ்பெஷல் போஸ்டிங் இதெல்லாம். அந்த மாதிரி பாதகாதிபதி அப்படின்னா கெடுதலை மட்டுமே தருபவன். சிம்ம ராசிக்காரர்கள் வந்து ஸ்திர ராசிக்காரர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஒன்பது கூடிய செவ்வாய் பாதகாதிபதி. அப்போ நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ அந்த இடத்துல யார் உட்கார்ந்திருக்கா அப்படின்னா செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார்.
அப்போ செவ்வாய் ஆட்சினா இப்போ தான் பாதகாதிபதி நீங்கள், அவர் ஆட்சிங்கிறது எங்களுக்கு ப்ராப்ளம் தானே? ப்ராப்ளம் தான். ஆனால் அந்த செவ்வாய் சும்மா உட்காரல. செவ்வாவோட யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாவோட சூரியன் இருக்கார், செவ்வாவோட சுக்கிரன் இருக்கார். இந்த மாதத்தின் துவக்கத்திலே சூரிய பகவான் என்ன பண்ணுகிறார்னா துலாத்தில் நீச்சமாக இருந்தார். யார்? உங்கள் ராசிநாதன். ராசிநாதன் நீச்சம் எனும்போது எந்திரிச்சா ஒரே டயர்டாக இருக்குது சார், ஒரே ஒர்க்குக்கு போகிறதுக்கே பிடிக்கல. காலைல எந்திரிச்ச உடனே இன்றைக்கி வேலை இருக்கான்னு நம்ம நினைக்கும் போதே, கடவுளே இந்த பெருமழையெல்லாம் பெய்யுது, இன்னும் சேர்ந்தாப்புல ஒரு நாலஞ்சு நாள் பெஞ்சதுன்னா இன்னும் ஜாலியாக இருக்குமே, அப்படியே சாட்டர்டே சண்டே வந்துடும், இந்த வாரமே லீவ் போட்டுடலாமே, என்ன வர வர ஸ்கூல் பசங்க மாதிரி நம்ம கவலைப்பட ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ லீவுக்காக ஏங்குற மனநிலை. காரணம் என்னென்னா ஒர்க் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இல்லை. ராசிநாதன் நீச்சமாகி விட்டார். ராசிநாதன் நீச்சம்னா எது மேலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. சரி வீட்டில் தான் இருக்கோம், வீட்டில் நிம்மதியாக இருக்கோமா, வீட்டில் ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் நமக்கு பிடிக்கல. அப்போ நமக்கு என்ன தான் பிடிச்சிருக்கு நமக்கே தெரியல. காரணம் என்னென்னா சூரிய பகவான் ராசிநாதன் நீச்சம். இப்போ அரசியலில் இருக்கிறவங்க, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, ஒரு பெரிய ஸ்தானத்தில் இருக்கேன் சார், நான் டீம் லீடர் லெவலில் இருக்கேன், வைஸ் பிரசிடென்ட் லெவலில் இருக்கேன், என் கம்பெனியில் நான் வைக்கிறது தான் சட்டம் என்று நினைப்பவர்கள், அந்த தகுதியில் இருப்பவர்கள், உங்களுடைய நிலைப்பாட்டுக்கு பிரச்சனை வந்திருக்கும். எல்லாருமே உங்கள் லீடர்ஷிப்பை ப்ராப்ளமாக சொல்லியிருப்பாங்க. இந்த கேம்பெயின் நீங்கள் எடுத்தது தப்பு சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, புலிவாலை பிடிச்ச மாதிரி இருக்குது, இந்த கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணவும் முடியல, ஸ்டாப் பண்ணவும் முடியல, ஏதாவது ஒரு குறை சொல்லிகிட்டே இருந்திருப்பாங்க. அதெல்லாம் சார்ட் அவுட் ஆகி கம்பெனியில் ஒரு பீஸ்ஃபுல்னஸ் க்ரியேட் ஆகும். எம்ப்ளாயிஸ் இப்போ நிம்மதியாக ஒர்க் பண்ணுற மாதிரி, நான் தெரியாமல் ஒரு டிசிஷன் எடுத்துட்டேன், எல்லாரையும் டென்ஷன் பண்ணிட்டேன், I'm sorry அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. ஸோ ராசிநாதன் நீச்சமானது பிறகு அந்த சூரிய பகவான் இப்போ பாதகாதிபதி வீட்டுக்கு வந்திருக்கிறார். பாதகாதிபதி வீட்டுக்கு வந்தது ஒன்றும் சிறப்பான விஷயம் அல்ல. இருந்தாலும் குரு பார்வைப்படுவதால் இங்கே தான் இருக்குது ட்விஸ்ட்டு. ஒரே ஸ்ட்ரோக்கில், இது எப்படின்னா கேரம் போர்டு காயின் மாதிரி தான், ஒரே காயின் தான் மூணு நாலு காயின் போய் விழுந்துருது. ஒரே ஸ்ட்ரைக்கர் தான் மூணு நாலு காயின் விழுந்துருது. அந்த மாதிரி குரு பகவான்ங்கிறது ஒரு ஸ்ட்ரைக்கர் தான். ஆனால் அவர் எதை பார்த்துட்டாருன்னா செவ்வாயை பார்த்துட்டார், சூரியனை பார்த்துட்டார், சுக்கிரனை பார்த்துட்டார். இந்த சுக்கிரன் எல்லாருமே மிக முக்கியமான ஆட்கள்ங்க உங்களுக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் தான் மூன்று பத்து குடையவர், மூன்று பத்து குடையவர் அவர் தான். அப்போது தொழில்காரகன், ஐடி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் சுக்கிர பகவான் தான் பலன்களையே தருகிறார். சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருவாய் வெள்ளி சுக்கிர வித்தகவேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார்க்கருளேனா. அப்போ இந்த சுக்கிர பகவான் மூன்று பத்து குடையவராகி ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தார். இப்பொழுது குரு பார்வை பெறுகிறார். அப்போ இன்னும் தொழில் பிஸ்னஸ் இன்னும் பிக்கப் ஆகும். அப்போ ஐடியில் ஆன்சைட் போகிறவங்க, ஐடியில் வந்து ஒரு பிரதானமான ஒரு பணி, இன்னொரு கொலாபரேட்டிவாக இன்னொரு கம்பெனியோட சேர்ந்து அசோசியேட் ஒர்க்லாம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு கம்பெனியோட டைப்பில் இருப்பாங்க. சார் அது ஜாப் ஆர்டர் சார், அது வேறு கா இது இங்கே தான் நிரந்தரமாக வேலை பார்க்குறேன். சில ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் பார்த்துருக்கேன், ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு இடத்துல கமிட்மெண்ட்டாக இருப்பாங்க.
அந்த மாதிரிலாம் வந்து குரு பகவானுடைய அருட்பார்வையால் இதெல்லாம் கிடைக்குது. அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு விஷயமே என்னென்னா, இந்த ராகு பகவான் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கிறார். இந்த ராகுவை குரு பார்வையிலேருந்து மிஸ் ஆயிடுச்சு. இதுதான் ஒரு அபாய அறிவிப்பு. மற்றபடி எல்லாம் சூப்பராக தான் இருக்குது. சனி நல்லா இருக்கார், சுக்கிர பகவான் நல்லா இருக்கார், செவ்வாய் பகவான் நல்லா இருக்கார், எல்லாருமே சூப்பராக தான் இருக்கார். ஒரு மிஸ்ஸிங்கான பாயிண்ட் ரெண்டு அப்படின்னா, ஒன்று ரெண்டு கூடிய புதன் துலாத்தில் மாட்டிக்கிட்டார், அது மூன்றாம் இடத்துல மறைவு மாதிரி தான். அப்போ பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நீங்கள் பண்ணக்கூடாது, அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், ஏழாம் இடத்து ராகு. இந்த ஏழாம் இடத்து ராகு என்ன தருகிறார்? வாழ்க்கையில் கஷ்டமான ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் உருவாக்குறது இந்த ஏழாம் இடத்து ராகு தான். X X X X X X. ஒரு காலத்தில் அவங்க கூட பழகினவங்கெல்லாம் இப்போ ஃபோன் பண்ணுவாங்க இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. Hi hi dear, how are you? Hi டியர்லாம் நல்லா தான் இருக்குது, என் பொண்டாட்டி கையில் மொபைல் இருக்கும்போது தான் நீ மெசேஜ் அனுப்புவ. சும்மா சாதாரண ஃப்ரெண்ட்ஷிப் தான். ஸோ விளையாட்டுக்காக மெசேஜ் அனுப்பிச்சாங்க. ஆனால் பார்க்குறவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க? தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. ஏழாம் இடத்து ராகு உங்களுக்கு தப்பான பேர் வாங்கி தரும். ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். ராகு தான் வெளிநாட்டு கடவுள். ஏழாம் இடத்தில் ராகு இருக்கும் பொழுது ஒரே துக்கா தூக்கி கனடாவில் வச்சிருவார், ஒரே துக்கா தூக்கி அமெரிக்காவில் வச்சிருவார், எங்கே கேட்குறீங்களோ கொடுத்துருவார். ஆனால் ஏழாம் இடத்து ராகு வருவது திருமண வாழ்க்கைக்கு மிக முக்கியமான மிக மோசமான ஒரு விஷயம் என்று நாம் கருத்தில் கொள்ளலாம். ஸோ இது ராகு யாருக்கோ நடக்குது. நம்ம நம்ம வீட்டில் யாரோ ஒருத்தர் நமக்கு ஃபோன் பண்ணுறாங்க, யாருக்கோ நடந்த பிரச்சனை தானே, நமக்கு என்ன வரப்போகுது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒரு ஒரு சின்ன விஷயம் நண்பர்களே, ஒரு வீட்டில் ஒரு ஒரு எலி இருக்கிறது, ஒரு வீட்டில் ஒரு பாம்பு, ஒரு பன்றி, ஒரு மாடு, இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக ஒரு வீட்டில் இருந்திருக்காங்க. அப்போது அந்த வீட்டில் அந்த வீட்டு அம்மா என்ன பண்ணுறாங்க, இந்த எலியை பிடிக்கிறதுக்கு ஒரு எலி பொறி வைக்கணும்னு பேசிக்கிறாங்க நைட்டு. இதெல்லாம் கேட்டிருப்பீங்க இந்த கதையை. அப்போது இந்த எலி அதை கேட்டு ஷாக் ஆயிடுது. ஷாக் ஆகிட்டு வெளியே வந்து சொல்லுது தன்னுடைய நண்பர்கள், அதாவது டீம்மேட்ஸ் கிட்ட சொல்லுது, என்னை பிடிக்க நமக்கெல்லாம் ஆபத்தில் இருக்கிறோம் நண்பர்களே, நம்மை பிடிக்க எலிப்பொறி வைக்கிறார்களாம் அப்படின்னு. அதுக்கு சிரிச்சுக்கிட்டே இந்த பாம்பு மற்றதெல்லாம் சொன்னிச்சான், உன்னை பிடிக்க எலிப்பொறி வச்சா அதில் எங்களுக்கு என்ன ப்ராப்ளம், உன்னை பிடிக்க எலிப்பொறி வச்சா நீ தான் ப்ராப்ளம், நீ ப ஜாகிரதையார் மேன், என்ன எதுக்கு மேன் கேட்குறேன்னு கேட்டுச்சான். அப்போது அன்னைக்கு நாள் எலிப்பொறி வச்சாங்க, இந்த எலி ஜம்ப் பண்ணி ஓடிடுச்சு. ஏன்னா அதான் கான்சியஸாக இருக்கேன். ஆனால் தெரியாமல் அதை அதை பற்றி கான்சியஸே இல்லாமல் அந்த பக்கமாக போன பாம்பு அதில் மாட்டிக்கிச்சு எலிப்பொறியில். அந்த பாம்பு அடித்து தூக்கி போடும்போது அது அவங்க அந்த ஹவுஸ் ஓனர் அம்மாவை கடிச்சிருது. அவங்க படுத்த படுக்கையாயிடுறாங்க. அப்போ டாக்டர் வந்து என்ன சொல்கிறாங்க, இவங்க உடம்பு சரியாகணும்னா வீட்டில் இருக்கிற முயல் குட்டியுடைய இதை வந்து சாப்பிடணும், மாம்சம் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. அதையும் கொண்டுடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த ஹவுஸ் ஓனர் அம்மா இறந்துடுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டில் இருந்த இந்த ஆடு மாடெல்லாம் அதுவும் வந்து லஞ்சுக்கு போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு பழைய ஒரு சீன கதை உண்டு. அதாவது என்ன அது கதையோட முறையில் அப்படின்னா, ஒருவருக்கு ஒரு ஒருத்தருக்கு வந்த பிரச்சனை அது அவர்களுக்கு வந்தது என்று நாம் நினைத்து கொள்ளக்கூடாது. அந்த இடத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் வரக்கூடிய ப்ராப்ளம் தான். ஏழாம் இடத்து ராகு உங்கள் வாழ்க்கையில் விளையாடுகிறார். எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது, எனக்கு தானே இது ப்ராப்ளம் நினைக்காதீங்க. இது நம்மளுடைய ப்ரைடை பாதிக்குது. ப்ரைடை பாதிச்சதுன்னா ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பை பாதிக்கும், கம்பெனியில் பேர் கெட்டு போகும், வேலை போயிடும். இது எத்தனை இடத்துல இது ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. ஏழாம் இடத்து ராகு என்பவர் வாழ்க்கையில் உங்களுடைய பெயரை கெடுப்பவர். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதெல்லாம் இதெல்லாம் ஒரு விஷயம் தானே, இதெல்லாம் என்ன நான் பண்ணிட போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. It will spoil your entire life. இருபது வருஷம் முப்பது வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையவே இந்த ஏழாம் இடத்து ராகு கெடுத்துருவார். ராகு அத்தனை மோசமானவர். அதை மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி நவம்பர் மாதம் தொழில் சூப்பராக இருக்குது, இடம் வாங்க போகிறீங்க, அரசு பணிகளுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கெல்லாம் அரசு பணி கிடைக்க போகுது. பன்னிரெண்டாம் இடத்து குரு பகவான் உங்களுக்கு சுப செலவுகளை தரப்போகிறார். இது குரு பகவான் அவருடைய பார்வை பெற்ற சுக்கிர பகவான் ஐடி சம்பந்தப்பட்ட துறைகளில் உங்களை மிகப்பெரிய உயரத்திற்கு கொண்டு போக போகிறார். எல்லாமே சூப்பராக இருக்குது. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை தவிர அது மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இப்போது எட்டாம் இடத்து சனி மங்கள சனியானா என்ன ஆகும்? இப்போ அந்த சனி வந்து ஆறு ஏழு கூடையவர். அவர் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தார். அவர் இப்போ மங்கள சனியாக மாறுகிறார். அப்போ என்ன ஆகும்? என்ன ஆகும் அப்படின்னா சனி பகவான் தருகின்ற தடைகள் எல்லாம் முதலில் விலகுகிறது. இந்த மூட்டு ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது சரியாகும். முக்கியமான விஷயம். அதே மாதிரி யாருக்கெல்லாம் வந்து இந்த எலும்பு ஜாயின்ட்ஸ் எல்லாம் ப்ராப்ளம் இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை சரியாகும். சனி பகவான் வந்து நார்மலைஸ் ஆகிறது அப்படிங்கிறது பல தடைகள்லேருந்து உங்களை ஜெயிக்க வைக்கக்கூடிய அம்சம். இந்த ஒரு தடை, எந்த காரியத்தை தொட்டாலும் சரி சார், எனக்கு ஒரு காரியமே நடக்க மாட்டேங்குது, எங்கே போனாலும் ஒரே பிளாக்காக இருக்குது, ஒரு ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறேன் சார், ஆனால் அது முடிக்கிறதுக்குள்ளேயே அது ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தினால அந்த நம்மளுடைய டார்கெட் மிஸ் ஆகுது என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் இந்த அஷ்டம சனி கிளியரன்ஸ் ஆகிறதுனால அந்த காரியம் நடப்பதற்கு ஒரு கேட்டு திறந்து விட்ட மாதிரி. அப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ரிலீஸ் ஆகிறது ஒரு பெரிய சந்தோஷம். ஒரே விஷயம், ஃபேமிலியில் ஜாக்கிரதையாக இருங்க, பழைய எக்ஸ் எக்ஸ் கிட்டலாம் ஜாக்கிரதையாக இருங்க, தேவையில்லாத மெசேஜஸ் டெலீட் பண்ணுங்கள். ஆண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட மட்டும் பேசுங்க, பெண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட மட்டும் பேசுங்க. எதிர்பாலினத்தவரிடம் மிகுந்த ஜாக்கிரதையுடனும் விழிப்புடனும் இருக்க வேண்டும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐவிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. We are highly highly professionals. நீங்கள் உலகத்தில் எங்கே தேடினாலும் ரொம்ப ஈஸியான பணின்னா என்ன தெரியுமா? என் கூட பேசுகிறது மட்டும்தான். அப்போது நீங்கள் உங்கள் ஃபேமிலி ஜாதகமாக பார்த்து கொள்கிற பார்த்துக்கும் போது உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு கைடன்ஸ் என்பது கிடைக்கும். உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் வளர்த்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் வளர்த்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.